வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இரவு உறக்கத்திற்கு முன்னதாக படுக்கையின் மீது அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். கைகளை மென்மையாக கோர்த்து கண்களை அமைதியாக மூடி முதுகந்தண்டு நேராக இருக்குமாறு நிமிர்ந்த நிலையிலே அமர்ந்திருக்கின்றோம். இப்போது மனதை சுவாசத்தோடு இணைத்துக் கொள்வோம். உள்ளே செல்லக்கூடிய மூச்சுக்காற்று, உள்ளே சென்று வெளியேறக்கூடிய மூச்சுக்காற்று, இந்த இரு இயக்கங்களின் மீது மனம் முழுவதுமாக லயமாகட்டும். சுவாசத்தோடு இணைந்துள்ள மனதை மூலாதார மையத்திற்குள்ளாக செலுத்துவோம். மனம் முழுவதும் மூலாதார மையத்திற்குள்ளாக நிலைக்கட்டும். இப்போது உலகத்தை ஐந்து முறை வாழ்த்த இருக்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். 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 மனம் முழுவதும் மூலாதார மையத்திற்குள்ளாக நிலைத்து நிற்கிறது. என்று காலை தொடங்கி இந்த நிமிடம் வரையில் என்னுடைய எல்லா கடமைகளையும் சீரோடும் சிறப்போடும் ஆற்றுவதற்கு என் உள்ளும் புறமும் நிறைந்து நின்று என்னை நடத்திய எல்லாம் வல்ல இறை ஆற்றலுக்கு கோடான கோடி நன்றிகள். பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடான கோடி நன்றிகள்.
நவ கோள்களுக்கு கோடான கோடி நன்றிகள். பஞ்சபூதங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அனைத்து சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள் அவர்தம் தெய்வீக திருவடிகளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்று முழுவதும் என்னுடைய எல்லா கடமைகளிலும் என்னோடு ஒத்தும் உதவியும் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பங்களும் எல்லாம் வல்ல அருட்பேராற்றல் கருணையினாலும் ஆசான் அருட்தந்தை அவர்களினுடைய பூரண நல்லாசியோடும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்போது நம்முடைய குடும்ப அன்பர்கள் அனைவரும் நம்முடன் இருப்பதாக பாவனை செய்து அருட்காப்பு சொல்ல இருக்கின்றோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். உடலும் மனமும் ஓய்வும் அமைதியும் பெற்றிட, உயிராற்றல் புத்துணர்வு பெற்றிட இனிய உறக்கத்திற்கு செல்கின்றோம். மனதை சில மணி துளிகள் மூலாதார மையத்திற்குள்ளாகவே நிலைக்கச் செய்து சாந்தி யோகத்தை இயற்றி உறங்கலாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். உலக மக்கள் அனைவரும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் வாழட்டும். மனித மனங்களிலே இறை உணர்வும் அறநெறியும் தழைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.